Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை எது தெரியுமா? நம்ம முல்லாவோட கொரட்டை சத்தத்தை பற்றின கதை தான் அது. என்ன, எல்லாரும் உங்கள் வீட்டில் யார் யார் கொரட்டை விடுறாங்கன்னு நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி, கதைக்கு போகலாமா? நம்ம முல்லாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அவர் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் விடுற கொரட்டையில் யாருமே தூங்க முடியாது. அந்த அளவுக்கு கொரட்டை சத்தம் இருக்கும். முல்லாவோட கொரட்டை சத்தம் பக்கத்து வீட்டு வரைக்கும் கேட்கும். ஒவ்வொரு நாளும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க முல்லாவோட மனைவி கிட்ட வந்து, என்ன நேற்று கொரட்டை சத்தம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, நீ எப்படி தூங்குன அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு நாள் சந்தைக்கு போய் ரொம்ப நேரம் உழைச்சிட்டு வந்து படுத்த முல்லாக்கு அளவுக்கு அதிகமாக கொரட்டை விட்டார். இதை பார்த்த பொறுமையில் இருந்த அவரோட மனைவி முல்லாவை தட்டி எழுப்புனாங்க. முழிப்பு தட்டி எழுந்திருச்ச முல்லா, எதுக்கு என்னை எழுப்புன அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முல்லாவோட மனைவி சொன்னாங்க, நீங்கள் விடுற கொரட்டை சத்தம் பக்கத்து வீட்டுக்காரங்க வரைக்கும் கேட்குது, அவங்க டெய்லி என்னைய கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். திடுக்கிட்ட முல்லா, என்ன நான் கொரட்டை விடுறேனா அப்படின்னு கேட்டார். அதோட பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம வீட்டை ஒட்டு கேட்குறாங்களே, அதை நினச்சி நீ சண்டை போடாமல் என்கிட்ட வந்து சண்டை போடுற அப்படின்னு மனைவி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாரு. தனக்கு கொரட்டை விடுற பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு முடிவு பண்ணாரு முல்லா. நான் கொரட்டை விடுறதுன்னா எனக்கு தானே முதல்ல கேட்கணும், அப்படி இது வரைக்கும் எனக்கு சுத்தமாக கேட்டதே இல்லையே, ஒருவேளை நீ கொரட்டை விடுறேன்னு நினைக்கிறேன், அதான் உனக்கு சத்தம் நல்லா கேட்குது அப்படின்னு சொன்னார். நீ தூக்கத்தில் விடுற கொரட்டை உங்களுக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு நீங்கள் முழிச்சு உட்காந்து யார் கொரட்டை விடுறான்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க மனைவி. விடிய விடிய முழிச்சு உட்காந்துருந்த முல்லா காலையில் எந்திரிச்சதும் சண்டை போட ஆரம்பிச்சாரு. நான் விடிய விடிய தூங்காமல் இருந்து பார்த்துட்டு இருந்தேன், இந்த வீட்டில் யாருமே கொரட்டை விடலை. உடனே அவங்க மனைவி சொன்னாங்க, நீங்கள் தூங்கலை இல்லை, அதான் கொரட்டை சத்தம் கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்ச முல்லா, ஒருவேளை நீ தூங்கும் போதும் கொரட்டை சத்தம் கேட்குற மாதிரி கனவு வருமோ உனக்கு அப்படின்னு சொன்னார். ஆமாம், கொரட்டை சத்தம் கனவுல வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வரைக்கும் எப்படி கேட்கும் அப்படின்னு முல்லாவோட மனைவி கேட்டாங்க. ஆமாம், நீ கனவு தான் காண்ற போல, இனிமே கனவு கண்டா கூட அமைதியாக காண, நீ சத்தமாக கனவு காண்றதுனால தான் எல்லாத்துக்கும் கேட்குது அப்படின்னு சொன்னார் முல்லா. இவர் கூட பேசினா விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்னு நினச்ச அவங்க மனைவி சரின்னு விட்டுட்டாங்க. அந்த கொரட்டை சத்தத்தையோடையே நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய்.